Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகமான புரதச்சத்து நிறைந்த ஒரு அருமையான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல வந்து தசை பகுதிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நமக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கணும். இதுக்காக நம்ம எக்ஸசைஸ் போய் செய்வோம். எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு கூட நமக்கு புரதச்சத்து அதிகமாக இருந்தால் தான் நம்மளோட எக்ஸசைஸ் கூட நம்மளால் ஒழுங்காக செய்யலாம். அதனால அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு புரதச்சத்து நிறைந்த ஒரு அருமையான டிஷ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் அந்த அருமையான ரொம்ப டேஸ்டான டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானோன்னே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உடச்ச உளுந்து சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்துனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் வயதானவங்களும் குழந்தைங்களும் இருந்தால் அவங்களுக்கு புரோட்டீன் அதிகமாக வேணும்னு நினச்சிட்டு கடையில் போய் புரோட்டீன் பவுடர் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி செய்யாமல் டெய்லி அதிகமான புரோட்டீன் இருந்த உணவுகளாக, அதாவது இந்த மாதிரி நான் இன்றைக்கி செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழியில் புரோட்டீன் அதிகமாக எடுத்துட்டா உங்களுக்கு புரோட்டீன் பவுடர் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரியே நீங்கள் சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச உடனே கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கரெக்டாக முப்பதே செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து அதிக நேரம் வதங்கக்கூடாது. அப்படி வதங்கினா ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்காது. முளைக்கட்டிய பயிரில் அதிகமான புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்கனால நம்ம சாப்பிட்ட சாப்பாடை வந்து செரிமானம் படுத்துறதுக்கு உதவி செய்து, அதே நேரத்தில் நம்ம கண் பார்வையை நல்லா தெளிவாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்து, இருதய பிரச்சனை உள்ளவங்க அடிக்கடி இந்த மாதிரி முளைக்கட்டிய பயிரை நம்ம எடுத்துக்கணும். வெயிட் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி புரதச்சத்தை அடிக்கடி நம்ம எடுத்துக்கணும். அரை கப் அளவுக்கு முளைக்கட்டிய பயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்த பிறகு ஒரு முப்பதே செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கின பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கரெக்டாக முப்பதே செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பயிர் வந்து அதிக நேரம் வதங்குச்சுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்காது. அங்கங்கே க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையும் நல்லா தள்ளி வச்சுட்டு நடுவில் கொஞ்சமாக இடம் விட்டுருங்க. இதில் நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு ரெண்டு வெள்ளைக்கரு எடுக்க போகிறோம். மு ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சக்கரு வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணும். வயதானவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே நேரத்தில் இருதய பிரச்சனை உள்ளவங்களும் இதை சாப்பிடக்கூடாது. அதாவது முட்டையோட மஞ்சக்கருவு வெயிட் மெயின்டைன் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக அதை சாப்பிடக்கூடாது. அதிகமான கொழுப்பு சத்து நிறைந்தது. முட்டையை வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. முக்காப்பதம் வதங்கின பிறகு பயிரோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான், அருமையான ரொம்ப டேஸ்டான முளைக்கட்டிய பயிரில் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இதில் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லியும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லியை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியோட வாசத்தில் தான் இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான ரொம்ப ஆரோக்கியமான முளைக்கட்டிய பயிர் முட்டையை வச்சு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. காலையில் கரெக்டாக அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லையா சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.